வணக்கம். வீட்டிலேயே நிலவேம்பு கஷாயம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிலவேம்பு கஷாயம் அப்படிங்கிறது 9 வகைகளான மூலிகைகள் அப்புறம் வந்துட்டு உணவுப் பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுற ஒரு மருந்து. மழைக்காலத்தில் அதிகம் ஏற்படுற டெங்கு காய்ச்சலுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக திகழுது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த கஷாயத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. டெங்கு காய்ச்சல் மட்டும் இல்லாமல் தலைவலி, செரிமானம், மூட்டு வலி, நீரிழிவு நோய், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு அப்படின்னு நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த நிலவேம்பு கஷாயம் நல்ல தீர்வளிக்கக்கூடியது. எதுக்காக எடுத்தாலும் நம்ம வந்துட்டு ஆங்கில மருத்துவத்தை தேடி ஓடாமல் நம்ம இதை வந்துட்டு இந்த நிலவேம்பு கஷாயத்தை நம்ம அப்பப்போ வீட்லேயே நம்ம இது பண்ணி வச்சுட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும். நிலவேம்பு கஷாயம் தயாரிக்க தேவையான 9 மூலிகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறியானங்கை அதாவது நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்சம் வேர், பற்பாடகம், பேய்புடல், கோரைக்கிழங்கு, சந்தனச்சிராய், சுக்கு, மிளகு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சம அளவில் எடுத்துக்கணும். சம அளவில் எடுத்துட்டு நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறமா அரைச்சி பொடியாக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற பொடியை தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த நீரை வந்துட்டு ஒரு இதமான சூட்டோட நம்ம வந்துட்டு குடிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுண்டணும். அதாவது ஒரு டம்ளர் தண்ணிக்கு வச்சோம் அப்படின்னு சொன்னால் அரை டம்ளர் வரணுங்கிறது இல்லை. நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடலாம். நிலவேம்பு கஷாயம் குடிச்சு வரதுனால நம்மளுக்கு மூட்டு வலி, உடல் வலி குறையும். அதுவும் இல்லாமல் பின்னாட்களில் இது போன்ற வலிகள் ஏற்படாமல் இருக்கவும் இது வலி சேர்க்கும். டெங்கு காய்ச்சல் ஏற்படும் போது மூட்டு வலியும் தசை வலியும் ஏற்படுறத இதுதான் வந்துட்டு சரி செய்யுது. டெங்கு காய்ச்சலுக்கு மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய்க்கும் நிலவேம்பு கஷாயம் வந்துட்டு ஒரு ரொம்பவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடம்புல இருக்கிற நச்சுக்களை விரைவாக அழிக்கவும் உதவி செய்யுது. அடிக்கடி தலைவலி ஏற்படுற பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லி 2 வேளை இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் தலையில நீர்க்கட்டு குறைஞ்சு தும்மல், இருமல் இந்த மாதிரி பாதிப்புகள் கூட சரியாகும். டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்க காலை மாலை 2 வேளையும் 30 மில்லி நிலவேம்பு கஷாயத்தை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் விரைவிலேயே குணம் தெரியும். அதே மாதிரி காய்ச்சல் இருக்கிறவங்க தான் வந்து நிலவேம்பு கஷாயம் குடிக்கணுங்கிறது இல்லை. உடல் வலிமையை அதிகரிக்க வேணும் அப்படின்னு சொன்னால் யார் வேணுமானாலும் இந்த கஷாயத்தை வந்துட்டு நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். அப்படி இல்லாட்டினாலும் கூட வாரத்தில் 3 நாட்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.